ஏய் என்னடி வீட்டுக்குள்ளே காய்கறி கடை போட்டியா?
இல்லப்பா, வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் கவர் மாத்தி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஹலோ வியூவர்ஸ், வாங்க, welcome to Vidya Sivalingam vlogs. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து வெஜிடபிள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஆஹ் அதை தான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அவர் வந்து அதை காய்கறி கடையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போறாரு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய ஷாப்ல எல்லாம் வந்து இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஆனா வந்து ரொம்ப முக்கியமான இந்த பாருங்க, இந்த சொரக்காய், அதுக்கப்புறமா வந்து இந்த பீர்க்கங்காய், ஆஹ் முள்ளங்கி, இந்த மாதிரியா இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பங்காளி கடைக்கு தான் போவோம். இங்க பங்களாதேஷ்காரங்க வந்து வெஜிடபிள் ஷாப் வச்சிருப்பாங்க. அங்கே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான தமிழ் காய்கறிகள் வந்து நிறையா நம்ம வாங்கிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நாங்கள் இப்போ வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஒரு ஒன் வீக்குக்காக, ஒரு ஒன் வீக் அல்லது டூ வீக் சமாளிக்கிறதுக்கான காய்கறிகள் தான் இதெல்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட், அதுக்கப்புறமா வந்து கேரட், அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்காக. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பொரியல், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்காகவும், நம்மளுக்கு அதாவது இந்த பெரியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொரக்காய், பீர்க்கங்காய், அப்புறம் வந்து இந்த முள்ளங்கி. முள்ளங்கியில வந்து பாருங்க, எங்களுக்கு எப்பவுமே வந்து கீரையோட தான் கிடைக்கும். ஸோ முள்ளங்கி போட்டு நம்ம சாம்பார் வச்சுக்கலாம், இல்லை பொரியல் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த முள்ளங்கி கீரை வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று, ரொம்ப தேவையான ஒன்றும் கூட. ஸோ இந்த மூணு காய்கறிகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து நீர் காய்கறிகள். இந்த கல்ஃப்ல இருக்கவங்களுக்கு வந்து மெயினா வந்து இந்த நீர் காய்கறிகள் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அதிகமா ஸ்டோன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான நீர் காய்கறிகள் வந்து நம்ம அதிகமா சேர்த்தியே ஆகணும். இந்த கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் டைப் கத்திரிக்காய், இதுவும் வந்து பங்காளி கடையில தான் இருக்கும். அது போக வந்து கொஞ்சம் வாழைக்காய், தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாம் தான் எடுத்துச்சு. பட் மெயினா வந்து நீர் காய்கறிகள் யாரெல்லாம் வந்து கல்ஃப்ல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து நீர் காய்கறிகள் கண்டிப்பா எடுத்துக்குங்க. அதாவது இந்த சூடான இடத்துல இருக்கிறவங்க. இப்போ நீங்க கேட்கலாம், ஏங்க கோயம்புத்தூர் நம்ம தமிழ்நாடே வந்து பயங்கர சூடா தான் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து சொல்லுவீங்க. ஸோ கண்டிப்பா வந்து நீர் காய்கறிகள் வேணும். இனி வந்து சம்மர் வேற ஸ்டார்ட் ஆகுது. ஆஹ் ஹைட்ரேஷன் கண்டிப்பா வேணும். ஏன்னா வந்து பாடி அதிகமா டீஹைட்ரேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான டீஹைட்ரேஷன்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா வேற வழியே இல்லை, இவங்களை வந்து நம்ம வாங்கியே ஆகணும். கூட்டோ சாம்பாரோ பொரியலோ ஏதோ ஒன்று வச்சு கண்டிப்பா சாப்பிடுங்க. நீர் காய்கறிகள் சேர்த்திக்குங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தர்பூசணி நம்ம ஊர்லயும் சீசன். ஸோ கண்டிப்பா தர்பூசணியும் வாங்கி சேர்த்திக்குங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னா, அங்கே வந்து காரமடையில எங்க மாமியார் வந்து என் கையில காசு கொடுத்து சந்தையில போய் காய் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவாங்க. நான் போய் ஸ்டைலா பாருங்க இந்த கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் இந்த மாதிரியான காய்கறிகளை தான் தூக்கிட்டு வருவேன். அவங்க அப்பவே என்கிட்ட சொல்லுவாங்க, நீர் காய்கறிகள் கண்டிப்பா சேர்த்தணும்ப்பா, தமிழ் காய்கறிகள் சேர்த்தணும், வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம வந்து மண்டையில ஏறாது. காலிஃப்ளவர், பீட்ரூட், பொட்டேட்டோ இப்படியே தான் நம்ம வந்து வெண்டைக்காய் ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரை இப்படியே தான் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட் ஒன்ஸ் இங்க வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் வந்து டேஸ்டா வேற தெரியுது.
என்னைக்கு வந்து இந்த காய்கறிகள் ரேர் ஆகுதோ அன்னைக்கு தான் நமக்கு வந்து அதனுடைய அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி இப்பெல்லாம் வந்து எனக்கு இது ரொம்ப டேஸ்டா தெரியுது, அதனால நானே தேடி போய் போய் வாங்கிட்டு வந்துடுறது. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதனால வந்து இனி வர சம்மர் சீசன்ல கண்டிப்பா இந்த மாதிரியான நீர் காய்கறிகள் சேர்த்திக்குங்க. இது வந்து நீங்க பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, முள்ளங்கி கீரை. ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்லது, ஸ்டோன்ஸுக்கு தான் மெயினா. ஏன்னா வந்து இந்த மாதிரி இடங்கள்ல ஸ்டோன்ஸ் அதிகம் வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி சரி இதே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இந்த சம்மருக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன பழங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for watching.